மனித வாழ்க்கை என்பது பல துறைகளையும் சார்ந்ததாக இருக்கிறது. அந்த துறைகளானது மண்ணில் இருக்கும் விவசாயத்தில் தொடங்கி விண்ணில் ஏவப்படும் ஏவுகணை வரை பரந்து விரிந்துள்ளது. இதன் அடிப்படையில்தான் மனித வாழ்வு சிறந்து விளங்குகிறது. இந்த பயணத்தில் சாதகமும் பாதகமும் இரண்டும் இணைந்துதான் மனித குலத்திற்கு பயனாக வந்து சேர்கிறது. ஒவ்வொரு துறையிலும் மனிதனுடைய உடல் சார்ந்த தேவைகளும் மட்டுமே பூர்த்தி செய்யப்படுகிறது. அவனை ஒழுங்குபடுத்தும், நெறிப்படுத்தும், உயர்ந்த மனிதனாக்குவதும், அன்பு இரக்கம் கொண்டவனாக மாற்றுவதும் என மனித குலத்திற்கு தனி அடையாளத்தை தருவது என்பது மகான்கள், இறையடியவர்கள், அவர்களிடம் இருக்கும் இறையருள், நல்ல உள்ளம் கொண்ட நல்லோர்கள் என அவர்கள் வாழ்க்கை காட்டும் வழிகளே. அப்படிப்பட்ட அவர்களின் வாழ்க்கையில் பிரதானமாக இருப்பது இறைவனிடம் இருக்கிற பக்தி. அது மதங்கள் மாறுபட்டாலும் மாறுவதில்லை. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், புத்தம், சமணம் என மதங்கள் மாறுபட்டாலும், அந்த மதங்களில் இருக்கும் கடவுள்கள் மாறுபட்டாலும் சாரம் என்பது ஒன்றுதான். அது இறைவன் மேல் வரும் பக்தி. அதுவே மனிதனை நல்லவர்களாக, புனிதராக, சமய பெரியோராக, அடியவராக, அவதார புருஷராக, இறையம்சமாக, இறைவனாக பரிமளிக்க வைக்கிறது. எந்த உயிரினத்திற்கும் இல்லாத மாபெரும் வரங்கள் மனித குலத்திற்கு உண்டு. அதுதான் இறைவனை அறிவதும் அறிந்து அருள் பெறுவது. கடவுளை நினைக்கிற பக்தனின் உள்ளம் என்பது மிருதங்கத்தின் இருபக்கமும் விழும் அடியைப் போல மனித குணங்களும் தெய்வ குணங்களும் பக்தனின் உள்ளத்தை பதம் பார்த்து கொண்டே இருக்கும். ஆனாலும் பக்தனிடத்தில் இருக்கும் நல்ல நிலைகளால் மிருதங்கத்திலிருந்து வெளிவரும் இசையானது வார்த்தை கோர்வைகளுக்கு உயிரூட்டி மனித உணர்வுகளை பேசும் மொழிகளாக மாற்றித் தருவது போல பக்தனின் பக்தியானது இறைவனையும் இறையருளையும் குடிகொள்ளச் செய்து எல்லோருக்கும் வாழ்வளிக்கும் ஆலயமாக மாறிவிடுகிறது. வரலாறு வழி காணும் பக்தனின் வாழ்க்கையில் நாம் அறியாத பல சுவடுகள் பல இருக்கிறது. பக்தனின் பாதையில் தெய்வம் தரும் சோதனைகள் என்பது குறுகிய காலம் வருவதில்லை. அது பக்தனின் வாழ்க்கையில் பெருமளவு அல்லது சில தருணங்களில் வாழ்க்கை முழுவதும் வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இறைவன் எப்போது பக்தன் நெஞ்சில் குடிகொள்ள ஆரம்பித்தானோ அப்போதிலிருந்து பக்தனுக்கு சோதனை காலம் ஆரம்பமாகிறது. உணவு, உறக்கம் என ஆரம்பித்து பணம், பொருள், செல்வம், உறவுகள் எனவும் சில தருணங்களில் உயிரையும் இழக்க நேரிடுகிறது. மனிதனுக்குரிய குணங்களில் தொடங்கி உறவுகள் வரை முழுவதும் இழந்து இறைவனை தஞ்சமென பற்றிய பிறக்கும் கூட துன்பங்கள் பக்தனை விட்டபாடில்லை. தினம் தினம் எலும்பு இல்லாத புழுவானது சுட்டெரிக்கும் சூரியனால் வதைபடுவதைப் போல பக்தனானவன் உலக நிலைகளால் வதைப்பட்டுக் கொண்டே இருக்கிறான். இதற்கெல்லாம் மருந்தாக இருப்பது தெய்வத்தின் மேல் வரும் பக்தி மட்டுமே. அது தரும் சக்தியே பக்தனை இங்கு கடவுளின் மறுரூபமாக பார்க்க வைக்கிறது. கடவுளை நினைத்து கடவுளுக்காக வாழ்வது என்பது அசாதாரண செயல். கடவுளை வணங்குவதும் கடவுளுக்காக கடமை செய்வதும் மனிதன் என்றாவது செய்யக்கூடியது. ஆனால் பக்தன் என்பவன் கடமையாகவும் வாழ்வாகவும் கடவுளை வணங்குவதையும் கடவுளுக்காகவே வாழ்வதையும் தனது பிறப்பின் நோக்கமாக கொண்டிருக்கிறான். அதைத் தவிர அவன் வேறு எதையும் நாடுவதில்லை. மனிதன் மனிதனாக இருக்கும் வரைக்கும் அவனது இயல்பிலும் இயல்பான வாழ்க்கை நிலையிலும் எந்த தடையும் வருவது இல்லை.
ஆனால் அவன் புனிதனாக பக்தனாக மாறும்போதுதான் அவனது இயல்பான வாழ்க்கை முறை பெரும் போராட்டக் களமாகிறது. அந்த போராட்டக் களத்தில் மனித குணங்களுக்கும் தெய்வ குணங்களுக்கும் இடையே மாபெரும் யுத்தம் நடக்கிறது. இந்த மாபெரும் யுத்தத்தில் யுத்தக் களமாக பக்தன் பயன்படுத்தப்படுகிறான். யுத்த களத்தில் யார் வெல்லுகிறார்களோ அவர்களே அந்த மண்ணை தனதாக்கிக் கொண்டு ஆட்சி செய்வார்கள். அதைப்போல பக்தனின் உள்ளத்தை பக்தி தனதாக்கிக் கொண்டு இறைவனை ஆட்சி செய்ய வைக்கிறது. மனித வாழ்க்கை என்பது சவால்கள் நிறைந்த ஒரு வாழ்வியல் களம். ஆனால் பக்தனின் வாழ்வு என்பது ஒரு யுத்த பூமியே. அதிலே இறைவன் வந்து அமரும் வரை ஓயாத துன்பங்களும் துயரங்களும் சோதனைகளும் வலியும் வேதனைகளுமே நிறைந்து விடுகின்றன. அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கையில் இறைவன் வந்து அமர்ந்துவிட்டால் ஓயாத துன்ப துயரங்களை போக்கும் பேரருள் இருப்பிடமாக அமையப்பெற்று மனிதகுலம் சுபிட்சம் பெற வைக்கிறது. பக்தனின் வாழ்வு என்பது தனிமனித உயர்வுக்கு மட்டுமல்லாது மனித குலத்தின் உயர்வுக்கே ஒரு கலங்கரை விளக்காக அமைந்து விடுகிறது. உயர்ந்த மகான்களின் வாழ்வு என்பது எல்லோர் வாழ்க்கைக்கும் வெளிச்சம் தரும் பேரொளி விளக்காக உள்ளது. இதை யாரும் மறுக்க முடியாது. இந்து மதத்திலும் சரி, மற்ற மதங்களிலும் சரி, உயர்ந்த அடியவர்களின் பிறப்பு என்பது எல்லோரையுமே நலமாய் வாழ வைப்பதற்காகவே. இறைவன் என்பவன் ஒருவனே. அவனே அர்த்தநாரீஸ்வராகவும் அல்லாவாகவும் இயேசுநாதராகவும் இந்த உலகத்தில் பரிமளிக்கிறான். கடவுள்கள் பலராயினும் நோக்கம் ஒன்றே, எல்லோரையும் இன்பமாக வாழ வைப்பது, அவ்வின்பத்தையே அனைவருக்கும் கொடுக்க வைப்பது. நிறம் மாறினாலும் மொழி மாறினாலும் மனிதம் என்பது ஒன்றுதான். அது எப்போதும் மாறப்போவதே இல்லை. இதை மறந்தவர்களால் இந்த உலகத்தில் நிம்மதி என்பது எப்போதும் இருப்பதும் இல்லை. நிம்மதியும் நிறைவும் வேண்டுமென்றால் தனிமனித வாழ்க்கைக்குள் ஆன்மீக என்பது தளிர்விட வேண்டும். அப்படிப்பட்ட அந்த ஆன்மீகத்தை வளர்ப்பவர்கள் சமயப் பெரியோர்கள், ஆடியவர்கள், அவதார புருஷர்கள். அது இயேசுநாதராக இருப்பினும் சரி, அல்லது புத்த பிரானாக இருந்தாலும் சரி, நபிகள் நாயகமாக இருப்பினும் சரி, நோக்கம் ஒன்றுதான்: மனிதகுலம் நல்வழிப்பாதையில் சென்று நலம் பெற வேண்டும். நல்லோர் ஒருவர் உளரே அவர் பொருட்டு பெய்யும் மழை என்பது வள்ளுவனின் கூற்று. அதைப்போலத்தான் அடியவர்களின் பிறப்பு என்பது மனித குலம் மாண்புறவே. அப்படிப்பட்ட அடியவர்கள் பிறப்பு எளிதாக எல்லா காலத்திலும் வருவதில்லை. நூற்றாண்டுக்கு ஒரு முறை அல்லது சில நெடு ஆண்டுகளுக்கு பின்புதான் நிகழ்கிறது.